மேடம்.
கஷ்டம் எல்லாம் பேசணும், அவ்வளவுதான். இந்த இடம் புறம்போக்கு இடத்துல நீ எப்படி வீடு கட்டலாம்?
இல்லாத பட்டவங்களுக்கு தானே மேம்.
இல்லாத பட்டம்லாம் இல்லை. நீ இங்க இருந்தனா நாளைக்கு உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், ஜெயிலுக்கு போற வழியை பாரு.
நாங்கள் இது சிஎம்க்கு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் மேம். நாங்கள்
நீ பெட்டிஷன் கூட எதா எந்த ஊர்ல இருந்தா எவன்ட்ட பெட்டிஷன் கொடுப்ப நீ? டிரைவர் வண்டி எடுங்க. ஞானா
சார் சார்
கொடுப்பேன்.
ஞானா இதெல்லாம் போயிருக்கணும் நம்ம ஆபீஸுக்கு.
ஆமாம்
கூரையில இருந்து எல்லாம் அந்த ஆபீஸ்ல கொண்டு போய் கொடு. அந்த அம்மா நாளைக்கு இங்க இருந்துச்சா போலீஸோட வந்து உள்ள வச்சிருப்பேன். கம்ப்ளைண்ட் எல்லாம் ரெடி பண்ணுங்க, சும்மா விடாதீங்க.
சரிங்க.
கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணுங்க.
ஆ சரிங்க.
வாடகை இஷ்டத்துக்கு புறம்போக்குல கட்டிட்டு போவாங்களா? உனக்கு உள்ள போகாம இருக்குதுன்னா எடுத்துட்டு ஓடி போயிடு. உள்ள போனேன்னா மொத்த குடும்பமும் உள்ள போயிடும். உன் பசங்களை பாத்துக்கிறது நீ தான் பாத்துக்கணும்.
என் பசங்களோட நாங்கள் செத்துடுறோம் ஆட்டோ மேம்.
நீ என்ன பண்ணிக்குவாமா?
எங்களையும் எடுத்து போட்டு போயிடுங்க மேம்.
நான் புறம்போக்குல நீ கட்டிட்டு இருப்பியா?
எங்களையும் இது எப்படி எடுத்து போடுறீங்களோ அது மாதிரி எங்களையும் எடுத்து போட்டுருங்க மேம்.
ஏய், பேசுற வேலை வச்சுக்காதட்ட. புறம்போக்குல நீ கட்டிட்டு இருப்பியா? நான் பாத்துட்டு இருப்பேனா? உழைச்சு சம்பாதிச்சு இடம் வாங்கி போட்டு கட்டு. அந்த கல்லெல்லாம் கொண்டு வந்து ஆபீஸ்ல போட்டு.
சரிங்க. இந்த பனை மரத்தை வெட்டுனது கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் இது பனை மரத்தை வெட்டக்கூடாது. இது யாருக்கு இது?
மூணு கண்டுமா நாங்க வாங்கினோம்.
அது இங்கே யார் இது?
அவங்களும் வாங்கினாங்க, நானும் வாங்கினேன்.
இங்கே அடுத்து அவருக்கு தெரியுமே.
பேச.
அதுக்கா?
அவங்க கட்ட.